மாநாடு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லும்படியாக இருந்தது. நல்ல க்ரௌடு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கரூரில் நம்ம வந்து அதிகபட்சமான கூட்டம்னு நம்ம பார்த்து இருபத்தேழாயிரங்கிற நம்பர் வந்து ஒரு நம்பர் ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி மற்ற இடங்கள்லாம் தெரியல நமக்கு, திருச்சியிலையோ நாமக்கல்லையோ நாகப்பட்டினத்துலையோ அங்கே நமக்கு தெரியல. பட் இங்கே வந்து ஒரு நமக்கு நம்பர் வந்து ஒன்று தெரியுது. அதெல்லாம் தாண்டி நமக்கு வந்து ஒரு நல்ல ஹியூஜ் க்ரௌடு. அது வந்து ஒன்று வந்து தமிழ்நாட்டில் முதல் நிகழ்ச்சி புதுச்சேரியில் நடத்துனாங்க, அது தமிழ்நாட்டில் முதல் நிகழ்ச்சி அப்படிங்கிறது. அப்புறம் திரு செங்கோட்டையன் அவர் அந்த சேர்ந்திருக்கிறார், அவர் அந்த சொந்த மண்ணை சேர்ந்தவர் அப்படிங்கும்போது, அண்டு அவர் வந்து தன்னுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லை காட்டணும்னு நினைக்கிறார்ல. அப்போ வந்து அந்த மாவட்ட செயலர்லாம் அங்கே இருக்கிறாங்க. இப்போ வழக்கமான அந்த சின்ன பிள்ளைகள் மாவட்ட தலைவராக இருக்கிறதுக்கும் திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் இருக்கும் இந்த ஆர்கனைசர்ஸ் அவங்களாம் அது நோன் ஃபார். சில கட்சிக்காரங்க வந்து நல்ல பேச்சாளராக இருப்பாங்க, சில கட்சிக்காரங்க நல்ல ஆர்கனைசர் இருப்பாங்க. பிஜேபியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு பொன் ராதாகிருஷ்ணன் வந்து பெரிய ஆர்கனைசர். அவர் வந்து ஒரு பெரிய அளவுக்கு கூட்டத்தை அவரால் கூட்ட முடியும், நிறைய விஷயங்களை திட்டமிட்டு ரொம்ப தெளிவாக பண்ண முடியும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அந்த மாதிரி கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா திரு செங்கோட்டையன் வந்து ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி உள்ளவர். அப்போ அவர் வந்து ஒரு ரொம்ப தெளிவாக ஆர்கனைஸ் பண்ணி நிறைய ரெண்டு மூணு நாட்கள் தள்ளி வச்சு திரும்ப அதே போல் பெரிய இடம் பிடிச்சி தனியார் இடம் பிடிச்சி பண்ணும்போது வந்து கிட்டத்தட்ட மாநாடு மாதிரியான வந்து இருந்துச்சு. மற்றபடி விஜய் அவர்களுடைய தவெகவுடைய நிகழ்ச்சி கூட்டம் பேட்டர்ன் அதில் எந்த சேஞ்சும் இல்லை. ஹியூஜ் க்ரௌட், அதாவது larger than the normal one. வேறு ஏதாவது ஒரு தலைவர் வந்து இன்றைக்கி வந்து ஜெயலலிதா கலைஞருக்கு பிறகு வேறு யாராவது பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அந்த க்ரௌடை வந்து இவ்வளோ க்ரௌடை வந்து ஜெயலலிதாவும் கலைஞரும் கூட்டியிருந்தாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறு if I'm not wrong வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல அலைய முடியல எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு. அப்போ வந்து வேலூர் மாவட்ட கேண்டிடேட்டெல்லாம் வந்து சேலத்துலேயும் திருச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மொத்தமாக தமிழ்நாடு முழுக்க ஒரு மூணு நாலு கூட்டம் மட்டும் போட்டு அதில் பண்ருட்டி ராமச்சந்திரன்லேருந்து சரத்குமார்லேருந்து எல்லா பெரிய கேண்டிடேட்ஸையும் வரிசையாக அனுப்பிட்டு அவங்க அறுபது அறுபது கேண்டிடேட்ஸாக போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அவங்க பெரும் கூட்டம் அப்போ கூட்டம், ஏன்னா எல்லா மாவட்டத்துலேருந்து ஆள் வந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ஒரு ஈரோடு மாவட்டத்துக்கான கூட்டம். நான் ஏற்கனவே சொன்ன போல் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் வந்து தொகுதி வாரியாக போகிறார், இவர் வந்து மாவட்ட வாரியாக போகிறார். மாவட்டத்தில் இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மாவட்டம் கிட்ட போய் பார்த்துருக்காரு. அதை கம்பேர் பண்ணால் இது வந்து ஒரு பெரும் கூட்டம். ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியை திரு செங்கோட்டையன் காட்டிட்டாரு. கூட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிது. அந்த வகையில் வித்தியாசமே தவிர மற்றபடி பேட்டர்னில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை.